பொதுவாக இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே எல்லா விதத்துலேயுமே நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்பட்டு காணாமல் போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்கள் கஷ்டங்களும் காணாமல் போயிடுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தான் இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக இருக்கும். அதாவது ஜூலை மாதத்தில் கிட்டத்தட்ட நான்காவது வாரம், அதாவது இந்த கிட்டத்தட்ட சொல்ல போனோம் அப்படின்னா இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான ஒரு அமைப்பு இருக்குது, இல்லை பாதகமான அமைப்பு இருக்குது. சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுருவோம், கடவுள் அனுகிரகத்திலாக இன்னும் அது நமக்கு சாதகமாக நடக்கும். பாதகமான ஒரு அமைப்பு இருக்கா, அதை எப்படி நாம் வந்துட்டு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு எப்படி இன்னும் நாம் சீரும் சிறப்புமாக நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் அசரீதியாக உங்களுக்கு ஒரு வாக்கு சொன்னால் எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கலாம் இல்லையா? அப்படி இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு ஒளியேற்றக்கூடிய ஒரு விதத்தில் இந்த ஒரு வீடியோ பதிவு அப்படிங்கிறது இருக்கும். இதை தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இன்னையில இருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு நாட்கள் யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது பார்த்து தெளிவாக தெரிஞ்சு.
நல்லதுக்கு கெட்டதுக்கு தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி பலன் தரக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, ஒரு பாட்டு ஒன்று இருக்கும் பாருங்களேன். துலா தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே அப்படின்னு சொல்லிட்டு. துலாம் ராசிக்காரர்களே, ஆணோ பெண்ணோ ஆறோ அறுபதோ எல்லாருமே நீங்கள் அப்படி தான். உங்களுக்கு நிகராக பொண்ணை வச்சா கூட நிகர் கிடையாது. ஏன் அப்படி எல்லோரும் வந்துட்டு சுத்தத்துக்கும் ரொம்ப மேன்மையான விஷயத்துக்கும் தங்கத்தை ஒப்பிடுறாங்க அப்படி சொல்லிட்டு நான் ஏன் உங்களை தங்கத்தை கூட ஒப்பிடுறேன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்களேன். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெட்டினாலும் சரி, தூள் தூளாக பொடியாக்குனாலும் சரி, நெருப்பில் போட்டு சுட்டாலும் சரி, தன்னோட இயல்புலேருந்து மாறாது. இதனால தான் அதுக்கு வேல்யூ அதிகம். வைரத்துக்கு இதை விட நான் என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா மதிப்பு குறைவுன்னு தான் சொல்லுவேன். பிளாட்டினத்துக்கு இதை விட மதிப்பு குறைவுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு சாதாரண பாமர மக்களும் இந்த பல கோடி சொத்து வச்சுருக்கவங்களும் இதை ஆசைப்பட்றாங்க. ஸோ எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமும் மதிப்பு மிக்கதுமாக இருக்கக்கூடிய இதை சொல்வதற்கான காரணம் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அதாவது இப்போது சுடுகாட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஆளும் ஒரு எப்படி சொல்கிறது, எப்படி அதாவது நீங்கள் ரொம்ப நல்லவங்க, அவ்வளோதான். ரொம்ப பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. அவங்களுக்கு ஒரு உதவியாக போயிட்டு நிற்பீங்க. ஒரு சின்ன குழந்தை பேசிகிட்டு இருக்கு அப்படின்னாலும் உங்களால் தான் அதுக்கு இணையாக பேச முடியும். அதே மாதிரி நியாயமாக நடந்துப்பீங்க. இந்த நியாயம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸு, ஆனால் உங்களுக்கு மைனஸ்னே நான் சொல்லுவேங்க. ஆனால் அந்த மைனஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த கலியுகத்தில் வாழ்வதற்கான ஒரு மைனஸாக இருக்குமே தவிர கடவுளுடைய படைப்பில் நீங்கள் மைனஸ் கிடையாது, ப்ளஸ்ஸு. ராஜா நல்லதை பேசுகிறீங்க, நல்லதை செய்கிறீங்க. ஒரு செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப கூர்மையான ஒரு விஷயமா இருக்குது. எப்போவுமே அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி தான் செய்வீங்க. பண விஷயத்தில் கணக்கு வழக்குங்கிறது பார்க்குறது கிடையாது. இப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது? கண்டிப்பாக நல்ல விதத்தில் இருக்க போகுது. இந்த ஏழு நாட்களை பொறுத்து இனி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது அடித்தளத்தை அமைத்து கொடுக்கும். நான் ஒத்துக்கிறேன். போன ஒரு வருஷம் எல்லாமே படாத பாடுபட்டிருப்பீங்க. ஒரு கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப அலைஞ்சுன்னு வம்பு வழக்கு. நாம் ஒன்று பண்ணோம்னாக்கா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு வில்லங்க வந்து பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜங்கு ஜங்குன்னு ஆடிச்சான் அப்படி சொல்லிட்டு கேட்கும்போது வித்தியாசமாக இதுவாக இருக்கும். அதாவது சின்ன பசங்களாக இருக்கும்போது உண்மைதான். பட் நாம் வந்துட்டு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்க இந்த கோயிலுக்கு போனால் ஒரு தீர்வு கிடைக்குன்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பத்து கஷ்டத்தை சொல்லி அது உண்மையாக கஷ்டம் இருக்கோ இல்லையோ, பட் நம்மளுடைய உதவின்னு நம்ம அவனுக்கு செய்யணுமா அப்படி சொல்லிட்டு அவரும் இதை சொல்லி நம்மளை துரத்தி விட்டுருவாரோ, புரியுதுங்களா? இந்த ஈச்சமரம் சுற்றிட்டு எதுக்கால வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவனுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாம், பட் ஆனால் கொஞ்சம் இடம் கொடுப்பா ஆதரவு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இந்த அதாவது ஏதோ ஈச்சி மரம் சுற்றிட்டு எதுக்கால வருவேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு வகையிலையுமே உதவி அப்படிங்கிற விஷயம் கிடைக்காம இருந்துச்சுங்களா, எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும், சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இப்போ வந்துட்டு இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சு தொடர்ந்து பார்க்கலாங்களா? அப்படி நீங்கள் யாரை வழிபாடு செய்யணும் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பெருமானுடைய வழிபாடு துலாம் ராசிக்கு பலம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, துலாபாரம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அற் மதிப்பிடக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ யாராலையுமே மதிப்பிட முடியாத பார்க்குற தோற்றத்துக்கு வேணால் வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாலும் அவரை மாதிரி ஒரு தைரியசாலி ராமபிரானாலேயே போக முட முடியாத இடத்துல போயிட்டு சீதா பிராட்டிக்கு ஆறுதல் சொல்லி சீதா பிராட்டிகிட்ட வந்து கணையாளியை வாங்கிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய கடவுள் ராமபிரான். நிறைய வானவர்கள் வச்சுட்டு பாலம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் வாயு புத்திரன் போய் பறந்து போய் பார்த்துட்டு வந்துடுறாரு. மூலிகை எடுத்துகிட்டு வர சொன்னால் மூலிகை மலையை கையில் தூக்கிட்டு வந்தவர். ஸோ இப்படி பலம் பொருந்திய இவருடைய ஒரு அனுகிரகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையை முழுக்க அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு மனபலத்தை கூட்டி கொடுக்கும். ஒரு சில விஷயங்களில் பயப்படுற நீங்கள் அன்பு, சரிங்களா, அந்த அன்பை நீங்கள் இழந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபத்தை காட்டி
அதையும் உங்களுக்கு எப்படி வந்துட்டு தக்க வச்சுக்கிறதுன்னு தெரியாத சில விஷயங்களை தவிச்சு நின்றுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓகேங்களா? அதுக்கு தான் நான் தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கேன். முக்கியமாக அனுமனை வழிபாடு செய்கிற போகிறப்போ வெற்றிலை மாலை வாங்கிட்டு போங்க. அதனுடைய பலனை பின்னாடி சொல்கிறேன். வெண்ணெய் எடுத்துகிட்டு போங்க, செந்தூரம் வாங்கிட்டு போங்க. அந்த செந்தூரத்தை வாங்கிட்டு போயிட்டு ராமபிரானுடைய தூதுவனாக இருக்கக்கூடிய அந்த அனுமனுடைய பாதங்கள், அதாவது வலது கட்டை விரலில் பூசி பூஜைகள் செய்து மறுபடியும் அந்த செந்தூரத்தை வந்துட்டு எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்து வைத்து வாழ்க்கை முழுக்க பயன்படுத்திக்கோங்க. தீர்ந்துடுச்சா மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்து பூஜை செய்து தர சொல்லி வாங்கிட்டு வாங்க. அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. தாந்திரிக பரிகாரம் நீங்கள் உண்மையாகவே நிறைய ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் ஈடுபட்டிருப்பீங்க. கடவுளுடைய நம்பிக்கை ரொம்ப அதிகம் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கும்போது நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு கெட்டதையும் எந்த ஒரு சிக்கல்களையும் உங்களுக்கு சேர்க்காமல் பார்த்து கொள்ளும் இல்லைங்களா? இப்போது இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமானை போற்றி போற்றி. இல்லை இல்லை, இதை இப்படி சொல்லக்கூடாது, வேறு மாதிரில சொல்லணும். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு அவருடைய வழிபாடு சொல்கிறதை விட நீங்கள் ராமபிரான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அவருடைய நாமத்தை வந்து சொல்லும்போது நீங்கள் பக் உங்கள் பக்கத்தில் இருந்து உட்காந்துப்பார். கஷ்டமாக இருக்கும்போது ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள், பக்கத்தில் இருந்து உட்காந்துப்பாங்க. ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லும்போதே உங்களுக்குள்ள வெற்றி வந்து நிற்கும். ஓகேங்களா? பேசப்போனால் நிறையா பேசிகிட்டே போவோம். ஸோ தப்பாக நினைக்காதீங்க. பட்டு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்கிப் பண்ணிட்டு எங்கே தேவையோ அங்கே பாருங்கள். சரி, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக நம்மளுடைய துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை பொறுத்து தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். அந்த வகையில் ஜூலை மாதத்தோட கடைசி வா வாரம் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கும்போது நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பார்க்கும்போது சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் இருக்கிறாரு, அவர் கூட குரு பகவானும் கூட்டணியில் இருக்கிறாரு, புதன் பகவான் கடகராசியில் இருக்கிறாரு, அவருடன் சுக்கிர பகவானும் கடகராசியில் கூட்டணியில் அமர்ந்திருக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவான், கன்னி ராசியில் கேது பகவான். இந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக நம்மளுடைய துலாம் ராசிக்கு பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எப்பா துலாம் ராசிக்காரவங்களே, ஏன் பொருளாதார ரீதியாக ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கீங்க? நான் தான் பண வரவு அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்கேன்ல, அப்புறம் அது எங்கே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் உங்ககிட்ட பார்த்து கேட்குறாரு. என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் கொடுக்கணும், சரிங்களா? தெரிஞ்சவன் தெரியாதவன், இன்னைக்கு பழகுனவனுக்கும் கொடுக்கும், பல வ பல வருட பழக்க வழக்கத்துக்கும் கொடுக்கும், கஷ்டமாக கொடுக்கும், கடன் வாங்கியும் கொடுக்கும், இல்லைங்களா? இப்படிப்பட்ட உங்களுக்கு நமக்கு ஒரு பிரச்சனையா? துலாம் ராசிக்காரங்களே அவனை கூப்பிடுங்கப்பா, நமக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதா, நம்ம அதை செய்ய போகிறோமா, ஒரு பிரச்சனைக்கு போயிட்டுருக்கோமா, அவனை கூப்பிடுப்பா, பயன்படுத்திக்கலாம். ஆனால் அவனை எங்கேயும் பேச விட்றாத, அவன் நியாயத்தை பேசுவான்ப்பா, அப்புறம் நமக்கு எங்கே நல்லது நடக்க போகுது, கூட்டிகிட்டு வராத, அந்நியன் மாதிரி இவனை கூட வச்சுக்கிறது. அதாவது துலாம் ராசிக்காரவங்களை, புரியுதுங்களா? நியாயத்துக்கு கூட துணை நிற்பாங்க, அதர்மத்தை பார்த்தா கூட்டிகிட்டு போன ஆளுக்கே எதிராக நிற்பாங்க. இந்த ஒரு படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, எப்படி சொல்கிறது, படத்தை சொன்னால் தான் எல்லாத்துக்கும் புரியுது. அதனால் ஓகேங்களா, ஓ அப்படியா அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கும். சரி, சூர்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரதுக்காக, லவ் பண்ண பொண்ணை கூட்டிகிட்டு வரதுக்கே அமுச்சு விடுவாங்க. கடைசியில் போனாக்கா அந்த பொண்ணுடைய மைண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரெயின் வாஷ் பண்ணி அப்பா அம்மா கூட சேர்த்து வச்சுட்டு வந்துடுவார். அந்த மாதிரி தான் இவங்களை வந்துட்டு கூட வச்சுக்கிறது. ஸோ இதன் காரணமாக பல பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எப்படி சொல்கிறது, எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி மட்டும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது இவங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, அதில் ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. வந்தியா வா, வராட்டி போ அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை துணை விஷயத்துலையுமே இவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் யாருக்கும் எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிற உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சட்டி சுட்டதடா கை விட்டதடா அப்படிங்கிற மாதிரி, இந்த புத்தி கெட்டதடா நெஞ்சில் பட்டதடா அப்படின்னு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரவங்க தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையால் மனசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நொந்து போயிருப்பீங்க. ஆனால் உங்களை தர்மம் அப்படிங்கிறது தலை காக்கும். உங்களுக்கு நெருக்கமான நண்பருடைய ஒரு உதவினால் அந்த பிரச்சனையை தாண்டி வந்துடுவீங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையில நடக்க துலாம் ராசிக்காரர்கள் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திரத்தையும் ஆஞ்சநேய பகவானை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிங்கிறது நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.